ஆன்மீகம்ன்றது எவ்வளவு பெரிய விஷயம், கடல். அதுல அந்த ஆன்மீகத்தை இன்னைக்கு கைவிட்டுட்டு இது எந்த மாதிரி மண்ணுன்னு ஒரு டயலாக் ஒண்ணு. இது Aalwargal Boomi, Nayanmargal Boomi, சிவனோட திருவிளையாடல் புரிந்தது. இந்த தமிழ்நாடு மண்ணுனாக்க நம்மளுக்கு வர ஞாபகம் ஆழ்வார்களும் இதுவும். அடுத்து என்ன, சைவம் வைணவம். சைவம் வைணவம்னா என்ன ஞாபகம் வரப்போகுது நம்மளுக்கு? தேவாரமோ திருவாசகமோ 4000 திவ்ய பிரபந்தமோ. அதெல்லாம் இந்த ஆன்மீகம்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு அதுல இதை டெலிகாஸ்ட் பண்றா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு what sells அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா Aanmeegam ஒன்லி செல்ஸ். அப்புறம் இது என்ன புழுத்து போனா ஈரோட்டு வெங்காய திராவிட மண் இது. இன்றைக்கு விஜயதசமி, VHP Gopalji க்கு ஒரு பெரிய நன்றி. விநாயகர் நம்ம எப்படி விநாயகர் சதுர்த்தியை விநாயகர் பந்தல் போட்டு விமரிசையா கொண்டாடுறோமோ அதே மாதிரி இந்த 9 நாள், இந்த வாட்டி 10 நாள் நவராத்திரி அன்னைக்கு துர்கா கொடுத்தார் எல்லாருக்கும். பழைய மாம்பலம் ட்ரெடிஷன், நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட பண்டிகை, இது மொள்ள மொள்ள இந்த விநாயகர் பந்தல் எப்படி பெருசாச்சோ அந்த மாதிரி இந்த துர்கா மண்டலியும் பெருசாகணும். ஒவ்வொரு எல்லா இடத்துலையும் விமரிசையா இந்த 9 நாளும் துர்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி 3 பேரையும் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த நவராத்திரி பண்டிகையோட விசேஷம் என்ன, அதை எப்படி கொண்டாடணும் அப்படின்னுட்டு நம்ம பாரம்பரியங்களை அடுத்த தலைமுறைக்கு, ஏன்னா மறந்து போயிட்டோம் இதெல்லாம் எப்படி கொண்டாடுறது அப்படின்னுட்டு. அது இல்லாம நெருக்கடி தமிழ்நாட்டுல ஒரு ஹிந்துவா நம்ம நம்ம பண்டிகையை கொண்டாடுவதற்கும் நம்ம பழக்க வழக்கங்களை பிராக்டிஸ் பண்றதுக்கும் எவ்வளவு கஷ்டன்றதுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். நவராத்திரி என்பது பெண்களுக்கு விசேஷமானது. பெண்கள் தான் 3, மீதி மதத்துலலாம் கிடையாது. இந்து மதத்துல தான் பெண்களிடம் 3 முக்கியமான பெண் தெய்வங்கள். பார்வதி எடுத்தீங்கன்னா சக்தி, சக்தி இப்போ டிஃபென்ஸ்னு வச்சுக்கலாம். அடுத்து லக்ஷ்மி எடுத்தோம்னா ஃபைனான்ஸ் அவ தான். அடுத்து சரஸ்வதி கல்வி. பெண்களுக்கு இதை விட முக்கியத்துவம் கொடுக்கிற மதம் கிடையாது. விஜயதசமி அன்னைக்கு இந்துக்கள் ஜெயிக்க வேணும். இன்றைக்கு இருக்கிற இந்த விஜயலட்சுமி நம்மளுக்கு கருணை காத்து இந்துக்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் கொடுப்போம். இந்த நவராத்திரி அடுத்த நவராத்திரிக்கு தெருக்கு ஒரு அம்பாள் இருக்கணும். தெருக்கு ஒரு அம்பாள் இந்த மாதிரி வச்சு எடுத்துன்னு போகணும். நம்ம Tamilnadu Aanmeega Boomi தான். நவராத்திரியே பெங்கால்ல கொண்டாடுறத எடுத்துட்டு அடுத்து தமிழ்நாட்டிலையும் கொண்டாடுவோம். எப்படி திலகர் வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டு போனாரோ அந்த மாதிரி Gopalji துர்கா பந்தலை கொண்டு போறார். அடுத்த வருஷம் அந்த இன்னும் நான் சொல்ற மாதிரி தெருக்கு ஒண்ணு வீட்டுக்கு ஒண்ணுன்னு ஒரு அம்பாளை வச்சு நம்மளுக்கு அம்பாள் கையில நம்ம என்னமோ பாம்பை கொடுக்க போறதுல, இது அவ கையில கத்தியோ கப்படாவோ நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் இருக்கு, நம்ம கையில எடுக்கிறது இல்ல. அதை மனசுல வச்சுட்டு இந்துக்கள் நான் சொல்ற மாதிரி இந்த பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா நம்மளோட இந்து பாரம்பரியம், நம்மளுடைய கலாச்சாரம் அதெல்லாம் விடாம பண்றவா. கொலுபொம்மையெல்லாம் பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கு. அம்பாளை நான் ஆத்து கூட்டின்னு போறேன், ஐயப்பாடா நான் ஆத்துல வச்சுக்கிறேன், அஷ்டலட்சுமியை நான் ஆத்துல வச்சுக்கிறேன் அப்படிங்கிறதுல எவ்வளோ ஒரு இது, எவ்வளோ இந்த மாதிரி வேலை பார்த்துண்டு ஆத்துல அந்த பொம்மையை இறக்கி அதை எடுத்து வச்சு திருப்பி முடிஞ்ச அப்புறம் அதை பேக் பண்ணி உள்ள எடுத்து வச்சு தினம் நெய்வேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு எவ்வளவு ஒரு 24 மணி நேரத்துல நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாரும் 20 மணி நேரம் வேலை இது. இதுல இதுலையும் விடாம கடைபிடிக்கிறவங்க எல்லாருக்கும் கோடி நமஸ்காரங்கள்.
भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं, शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं। भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं, भव शङ्कर देशिक मे शरणं। गुरु पुङ्गव पुङ्गव चेतनते समतामय कोटि सुधी शरणागत वत्सल तत्त्वनिधे भव शङ्कर देशिक मे शरणं। गुरु कृतमेव विधेहि कृपां भव शङ्कर देशिक मे शरणं।
ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆ ಕಿತ್ತುದ ಗೆಜ್ಜೆ ಕಾಲಿನ ನಾದವ ತೋರುವೆ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆ ಮೇಲೆ.